என்னப்பா நாலு நாள் ஆளே காணோம், எங்கத்தான் போயிருந்தா?
ஊருக்கு போயிருந்தேன்பா.
எந்த ஊரு?
எங்க ஊருக்கு?
உங்க ஊர் தாயா? எந்த ஊரு?
நான் பிறந்து வளர்ந்த ஊரு.
ஏய், நீ பிறந்து வளர்ந்த ஊர் தான், அதான் எந்த ஊரு?
எங்க அம்மா ஊர் சொல்லட்டுமா, எங்க அப்பா ஊர் சொல்லட்டுமா?
ஏய் கடமை முடிச்சுவனா, இப்ப எந்த ஊரா போயிட்டு வந்தா?
எங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
அந்த ஊர் தாண்டா, எந்த ஊரா?
அதான் எங்க அப்பா ஊரு.
அப்படியே மெனிய புடிச்சு போட்டுருவேன். எந்த ஊரா போய் வந்தேன்னா அம்மா ஊரு அப்பா ஊருன்றா. என்ன என்ன பார்த்தா கிண்டலா இருக்குதா உனக்கு?
ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
தம்பியா நீயே நியாயத்தை கேளு. அவன் வந்து நின்றான், நாலு நாள் ஆளை காணோம். டேய் எங்கடா போயிருந்தேன்னு கேட்டேன்.
சரி.
அதான்பா எந்த ஊருக்கு போனேன்னு கேட்டேன்பா. என்ன நான் பேச்சு பேசினா தெரியுமா?
ஏப்பா நான் சொல்லிட்டேன்பா, இவனுக்கு புரியவே புரியல.
புரியலையா? என்ன அப்படி புரியுற மாதிரி சொல்லிட்டா புரியல.
உன்கிட்ட பேச்சு இல்லைப்பா, என் சட்டை பிடிச்ச இல்லை தம்பி, உன்கிட்ட பேசுறேன்.
பேசு, நல்லா புரியுற மாதிரி பேச பாரு. நீயே கேளுப்பா.
சொல்லுண்ணா, எங்க போன நாலு நாள்?
எங்க ஊருக்கு தான்ப்பா போயிட்டு வந்தேன்.
அதானா எந்த ஊரு?
அடா எங்க ஊர் தான்பா.
திருப்பி அதான் சொல்றாரு.
கேளு கேளு, இன்னும் நல்லா சொல்லுவான் பாரு.
நோ, நீ நாலு நாள் போயிட்டு வந்தன்றல, உங்க ஊர் எந்த ஊரு?
எங்க அப்பா ஊருக்கு கேட்கறியா, எங்க அம்மா ஊருக்கு கேட்கறியா?
உங்க அப்பா ஊரையோ உங்க அம்மா ஊரையோ நான் கேட்கல. இப்போ நீ எந்த ஊருக்கு போயிட்டு வந்த அத சொல்லு.
நான் எங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
வழிக்கு வந்துட்டாரு, நான் கறக்குறேன் பாருங்க.
நல்லா கருப்ப கரெக்டா சொல்றான் பாரு. காரி மூச்சுவன்.
அப்படியெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத, எனக்கு கோவம் வந்துடும்.
என்ன கோவம் வந்தா என்னடா பண்ணுவான்? என்ன கீச்சிடுவான் அவனு பீறிடுவாங்க வண்டிய.
டூ மச்சா பேசுற நீ, எனக்கு கோவம் வந்துடும்.
இப்பயும் பாடுறான். டேய் கோவம் வந்தா என்னடா பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண முடியும்?
நாலு ஆம்பளை கூட்டு வந்து ஒரு வழி பண்ணிடுவேன்.
கூட்டுவாடா கூட்டணும் போடா, எவன் வரான்னு பாத்துறான்.
நோ நோ நோ, இருண்ணா ஒரு நிமிஷம்.
தம்பி என் பேக்ரவுண்ட் தெரியாம விளையாடி நிற்கிறான் அவன், சொல்லி வை அவனுக்கு.
என்னடா பேக்ரவுண்டா இந்த ரவுண்டா? தம்பி அவன் தான் இவனை தொலைச்சிருவேன். என்னடா வலிப்பு கிழிப்பு வந்துச்சானா?
நோ, கோவம் மண்டை கேரிச்சு போல்துறான்.
வச்சு தொலைகிட்ட விடு. கட்சி வலிக்கு சொன்னா பத்தி எந்த ஊருன்னு
நோ, அந்த ஊர் எந்த ஊருன்னு தான் சொல்லனா?
சொல்றேன், எங்க அப்பா ஊரு
நோ, அப்பா ஊர் தானா? அப்பா ஊருக்கு பேர்லாம் இல்லையா?
ராமசாமி.
ராமசாமியா? நோ, ஊரு பேர் ராமசாமி இல்லாம வைப்பாங்க?
தெரியலையே. சொல்றான் மண்டியா.
ராமசாமி என்பது எங்க அப்பா பேரு.
நோ, உங்க அப்பா பேரை கேட்டாங்க, நீ எந்த ஊருக்கா போய் தொலைஞ்ச அத சொல்லியா?
எங்க அப்பா ஊரு ராமசாமி ஊரு, அந்த ஊருக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஒப்பா ரோடு போட்டு பட்டா வாங்கி ஊர் வாங்கிக்கிறானா? அவள் தான் தெரிஞ்ச காது பிஞ்சு விடும்.
ஏய் எங்க அப்பா பத்தி தப்பா பேசாத, அப்பயே பழந்து ஒன்று கொட்டையை போட்டவரு.
பாயம் துண்டு கொட்டை தான் போடுவாங்க. என்னடா இதெல்லாம் ஒண்ணுன்னு சொன்னீங்களா? பார்ப்பா.
நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற நீ, அப்புறம் மனுஷனா இருக்க மாட்டேன்.
நோ, நீ மனுஷனா இரு இல்லாங்கட்டினா போனா உங்க அப்பா எந்த ஊர்னா?
ஏய் என்ன ரெண்டு பேர் சேர்ந்து கலாச்சிங்கிறீங்களா? அவ்வளவுதான்.
ஐயா, நோ, நம்ம என்னன்னா காட்டோம்னா எப்படி சிலுத்துக்கிறாரு?
ஆமாப்பா, காலையில இருந்து இப்படித்தாம்மா பண்ணிக்கிறான்.
இங்க பாரு, எங்க அப்பா பத்தி உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான்.
ஓப்பா என்னப்பா பெரிய ரவுடியா?
இல்ல.
அப்போ அரசியல் எதனா எம்எல்ஏ வந்தாரா?
ம் இல்ல.
இல்ல பெரிய கப்பல் வியாபாரியா?
அதுவும் இல்லை.
என்ன கப்பலியா பயிர்னா சிரிக்கிறானே?
என்ன அவங்க அப்பா அதோட பெரிய ஆளா இருப்பாரோ? என்ன அம்பானி விட்டு சொந்தக்காரா?
அட அதெல்லாம் இல்லப்பா. எங்க அப்பா யார் தெரியுமா?
கட்டி தூக்கி அச்சுன்னு வச்சுக்கோ, மண்டை ரெண்டா பொழுதுக்கோ. அதானே கேட்டுக்கிறேன், சொல்லண்டா.
எங்க அப்பா ரேஷன் கடையில ஹெல்ப்பரா வேலை செஞ்சாரு.
ரேஷன் கார்டுல ஹெல்ப்பரா வேலை செஞ்சாரா?
யோ, இதுக்கா இவ்வளவு பில்டப்?
அப்பாவோட பெருமையை பேசுறதுதான் நல்ல பிள்ளை.
ஒப்ப என்னடா சாதிச்சிட்டான்? ரேஷன் கார்டுல ஹெல்ப்பரா வேலை செஞ்சா அது ஒரு பெருமையாடா?
திருவள்ளுவர் என்ன சொல்லுறார் தெரியுமா?
திருவள்ளுவரை பத்தி எல்லாம் பேசுறாருன்னா?
சரி என்ன சொல்லிக்கிறார் நீயே சொல்லு.
எனக்கு தெரியாது, நீங்க ஒன்னா வேற யாருன்னா கேட்டு தெரிஞ்சுங்க.
கொழுப்பு தானப்பா இவனுக்கு, அப்படி மெனி பிடிச்சி போட்டுலாமா?
என்னை டம்மி பேசி நினைச்சுக்கிறீங்க, நான் டெரரா பீஸு.
தராரானு பீஸா.
ஐயோ, எனக்கு கோவமே வராது. அப்படி வந்ததுன்னா நீ என்ன ஆவேனே தெரியாது. உங்க அப்பா எந்த ஊரியா?
எங்க அம்மா ஊருக்கு பக்கத்து ஊரு.
இருப்பா இருப்பா, என்னப்பா சண்டை போடுறீங்க?
தம்பி என்னை அடிக்க வராங்க, நீயே கேளுப்பா.
உன்னை அடிக்காம கொஞ்சம் வாங்கலடா, உரலுக்கல்ல மண்டியா.
எப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, என்னப்பா பிரச்சனை?
பிரச்சனை சொன்னா தீர்த்து வச்சிருவியா?
எனக்கு தெரிஞ்சவர் தான், நானும் சொல்லுங்க, நான் பேசி தீர்த்து வைக்கிறேன்.
அவர் நாலு நாள் முன்னாடி ஊருக்கு போய் வந்தாரு. எந்த ஊருக்கு போயிட்டு வந்தா நீயே கேட்டு சொல்லுப்பா.
சப்ப விஷயம், இதுக்கு அவரு அடிக்குது போனீங்க. நோ, எந்த ஊருக்கு நான் போயிட்டு வந்தா?
எங்க அப்பா ஊருக்குப்பா.
சொல்லிட்டாரு பாத்தியா, அவங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வந்துக்கிறாரு.
அதே தானே எங்க ரெண்டு பேரும் கட்டி சொல்லிங்கிறான். அந்த ஊர் பேர் என்னன்னு கேள்றா.
ஊர் பேரு தானே? நானா ஊர் பேரு?
எங்க அப்பா ஊர் பேர் தானே.
அதே தான் நான் சொன்னேன்.
எங்க அப்பா பேர் ராமசாமி, ராமசாமி ஊரு.
நோ, உங்க அப்பா பேரு கேக்கல, ஊர் பேரு.
அட யாரா இவனுங்க, எங்க அப்பா ஊருன்னு சொல்றேன் என்ன?
நோ, அது உங்க அப்பா ஊர் தானா, அது பிரச்சனை இல்ல. இது எந்த ஊரு?
இது எங்க ஊரு?
இதுக்கு நீ பட்டா பண்ணி வச்சுக்கிறியா?
இவன் யாரா அவன்? எங்க அப்பா இருந்தா எங்க அப்பா ஊரு, எங்க அம்மா இருந்தா எங்க அம்மா ஊரு, நான் இருந்தா என் ஊரு.
நோ, இந்த ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்குதுல்ல, அது என்ன பேருன்னு சொல்லு.
எங்க சொந்தக்காரர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க மயில்சாமி ஊருன்னு சொல்லுவாங்க.
மயில்சாமியா? இந்த ஊர் பேரா?
என் பேர் மயில்சாமி இல்ல, என் பேர் வித்தான் சொல்லுவாங்க.
என்னப்பா கரெக்டா கேட்டு சொல்லிட்டியா?
ஆஹா, என்னால முடியாது.
எங்களாலையும் முடியலன்னு தாண்டா ஒன் ஹவரா கேட்டு தெரிஞ்சு நிக்கிறான்.
நான் என் சித்தப்பா ஊருக்கு போறேன், வரீங்களா?
சித்தப்பா ஊரா?
சித்தப்பா ஊரா? ஏய்!